Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து அளவு பிளவுஸ் வச்சு எப்படி நம்ம குயிக்காக கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். 1 மீட்டர் லைனிங் துணி எடுத்திருக்கேன். இப்போ அந்த லைனிங் துணியை வந்து ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்மளை பார்த்த மாதிரி ஃபோல்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். கிளாத்தை வந்து நான் ரெட்டையாக தான் வச்சுருக்கேன். ஆப்போசிட்டில் வந்து ஓப்பனாக இருக்கிற இடத்த இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ க்ளோஸாக இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ண போகிறோம். இப்போது சுருக்கம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக நம்ம வச்சதுக்கு பிறகு நம்ம எந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துருக்கிறோமோ அந்த அளவு ப்ளவுஸை ஃபஸ்ட்டு வந்து நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு இடுப்பு ஓரங்களை ரெண்டு சைடும் ஒரே மாதிரி நம்ம வந்து மடித்து பிடிக்கணும். இந்த மாதிரி மடித்து ஒரே மாதிரி பிடிச்சிக்கலாம். காட்டன் கிளாத் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அயன் பண்ணி தான் எடுக்கணும். இந்த மாதிரி கை சைடுலேயும் இடுப்பு சைடுலேயும் பிடிச்சு நம்ம மடித்தோம் அப்படின்னா ஒரே மாதிரி கரெக்டாக வந்துடும். நாட் ஏதாவது இருந்தது அப்படின்னா நமக்கு டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கிளாத்தை வந்து சுருக்கம் இல்லாமல் மேலும் கீழும் இல்லாத மாதிரி நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து திலகம் சேஃப் இருக்கிற மாதிரி டிசைன் இருக்கிறதுனால நான் ஃபுல் கழுத்து மாடல் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணாமல் ரவுண்டு சேஃபில் தான் மார்க் பண்ண போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் சைடு மார்க் பண்ணிவிட்டு கழுத்துடைய அளவு மட்டும் நான் ஒரு 1/4 இன்ச்சுக்கு முன்னே தான் மார்க் பண்ணிட்டேன், எந்தெந்த அளவில் வேணும் அப்படிங்கிறத. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சரியான இடத்துல வந்து அந்த ஸ்டிச்சிங்க்கு மேல் பக்கமாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா துணிக்காக மேல் பக்கத்தில் 2 இன்ச்சும் இடுப்பு சைடில் வந்து 2.5 இன்ச்சும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம் சைடு வந்து ஸ்டிச்சிங் இருக்கிற பக்கம் கரெக்டாக துணி இருக்கிற மாதிரி நான் வந்து கை பக்கத்தை நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு ஸ்டிச்சிங் இருக்கிற இடத்த நல்லா இறுக்கமாக பிடிச்சிட்டு நான் வந்து ட்ரா பண்ண ஆரம்பிச்சிடுறேன். 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்கு இருக்கிற மாதிரி தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன். எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக ஒரே கஸ்டமருக்கு ரெகுலராக நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுனால ரொம்ப டேப்பை வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு கணிப்புலேயே நான் வந்து வரைஞ்சிருவேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரவுண்டு சேஃப் கழுத்து கேட்டிருந்ததுனால நான் வந்து இப்போது ரவுண்டு சேஃபில் கழுத்து பகுதியை வந்து வரைகிறேன். இது வந்து தனியாக வரைகிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எல் ஸ்கேலை வச்சு எல் போட்டு அதுலேருந்து 1/4 இன்ச் 1/2 இன்ச் அந்த மாதிரி கரெக்டான அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ரவுண்டு சேஃபு ஆம்கோல் ஸ்கேலை வச்சு கூட வளைச்சிக்கலாம். இப்போ சரியான அளவில் ஷோல்டர் பக்கத்தில் நான் மார்க் பண்ணியிருந்ததுனால ஒரு ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா தெரியுறக்காக டீஸை வச்சு நல்லா அழுத்தமாக வரைஞ்சதுக்கு பிறகு இனி வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு சில பேர் வந்து அளவு ப்ளவுஸில் வந்து எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது இன்ச் டேப் வச்சு கூட அளவு எடுத்துக்கலாம். இது வந்து குயிக்காக ஆஃப் அன் ஹவரில் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்காக நான் வந்து அர்ஜென்ட்டாக கட் பண்ண அளவு துணி. இப்போ வந்து சைடு வந்து கரெக்டான அளவில் அடையாளப்படுத்துறதுக்காக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா சைடு கிளாத் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்த வந்து ரெட்டையாக மடித்து போட்டோம் அப்படின்னா கைப்பீஸ்க்கு வந்து ஜாயிண்ட் இல்லாமல் சரியான அளவில் கை உடைய அளவு வந்து நமக்கு கட் பண்ணுறதுக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி தான் கிளாத்தை வந்து ஃபோல்டு பண்ணி போடுவேன். இப்போ நம்மளை பார்த்த மாதிரி க்ளோஸாக இருக்கிற இடமும் எனக்கு ஆப்போசிட்டில் ஓப்பனாக இருக்கிற இடம் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இது லைனிங் கிளாத் அப்படிங்கிறதுனால நான் வந்து கையுடைய ஓர பக்கத்தில் 1/4 இன்ச் அளவுக்கு தான் கிளாத் விட்டுருக்கேன். இப்போ இந்த கைப்பகுதி வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு கைப்பகுதியை விரித்து வச்சு ட்ரா பண்ண போகிறேன். ஷோல்டருடைய பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவுலேருந்து 1/4 இன்ச் மேல் பக்கத்தில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஆம் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவு ஒரு ட்ராப்பும் அதுக்கு மேல் பக்கத்தில் தான் உள் பக்கத்துடைய டக்கு துணி இருக்கிறதுனால மேல் பக்கமாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு கோடு வரைஞ்சிருக்கேன். இப்போ ஆம் பகுதியிலிருந்து அக்குள் பகுதி வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு வளைவு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முன் ஆம் பகுதிக்கு ஒரு 1/2 இன்ச்சுக்கு வளைவு கொடுத்தாச்சு. வளைவு கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கைப்பகுதியை கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். இப்போது சென்டர் பகுதியை வந்து அடையாளப்படுத்துறதுக்காக கொஞ்சம் கட் பண்ணினதுக்கு பிறகு ப்ளவுஸுடைய முன் பக்கத்தை அடையாளப்படுத்துறதுக்காக அந்த 1/2 இன்ச்சை வளைச்சி கட் பண்ணிக்கிறேன். இதுதான் ஆம் பகுதியோட முன் பக்கம் அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்காக கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ கைப்பகுதியை கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கிளாத்தை வந்து திருப்பி போட்டு எந்த இடத்துல ஃப்ரண்ட்டு பேஜுக்கு நமக்கு கிளாத் வைக்கிற மாதிரி சௌரியமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கிளாத்தை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய ஆப்ஷன் தான். இந்த இடம் தான் ஸ்பேஸ் இருக்கிறதுனால இந்த பேக் சைடு பீஸ் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பேக் சைடை வந்து எந்த அளவுக்கு கிராஸாக கிளாத் இருக்கிற அளவுக்கு நம்மளால் கிராஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கிளாத்தை வந்து கிராஸாக வச்சுருக்கேன். இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நம்மளுடைய ஆப்ஷன் தான். இப்போ இந்த சைடு ஓரம் வந்து இடுப்பு ஓரம் இருக்குது இல்லைங்களா, நம்ம இப்படி கிராஸாக வைக்கும்போது கிளாத்துடைய அளவுக்கும் நம்ம எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸுடைய இடுப்பு பகுதியும் ஒரே அளவில் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செக் பண்ணினதுக்கு பிறகு சரியான அளவில் கிளாத் இருக்கிறதுனால நான் வந்து லைட்டாக ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து பேக் சைடுடைய அளவே தான் நம்ம ஆம் பகுதி ஷோல்டர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவே வந்து பேக் சைடில் இருந்தே நம்ம வந்து இந்த மாதிரி காப்பி பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக பேக் சைடுடைய ஆம் பகுதி சுற்றளவு முழுவதும் வரைஞ்சிட்டு கழுத்துடைய பகுதி கிளாத்துடைய அளவு கண்டுபிடிக்கிறதுக்காக பாதி அளவுக்கு மார்க் பண்ணால் போதும் அப்படிங்கிறதுனால பாதி அளவுக்கு மட்டும் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ பேக் சைடு கிளாத்தை வந்து மடித்து எடுத்ததுக்கு பிறகு ட்ராயிங்கை டார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பக்கத்தை மார்க் பண்ணுறதுக்காக ப்ளவுஸுடைய ஷோல்டர் பக்கத்தை அப்படியே மாற்றி நம்ம திருப்பி மடிக்கணும். உள் சைடு வந்து வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி. இப்போது இடுப்புடைய ஓர பக்கத்தையும் கையுடைய ஓர பக்கத்தையும் ஒரே மாதிரி பிடிச்சு நம்ம குலுக்கணும் அப்படின்னாலே நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக முன்பக்கம் வந்துடும். இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு சுருக்கம் இல்லாமல் இருக்கிற மாதிரி நம்ம வந்து நீட்டான மடிப்பில் ஃப்ரண்ட் பக்கத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது தான் கழுத்து பகுதி வந்து சரியான வளைவு கொடுத்து நம்ம வரைய முடியும். நிறையா பேர் வந்து இந்த முன்பக்கத்துக்கு மடித்து வைக்கும்போது பண்ணுற ஃபால்ட்டால் தான் கழுத்து பகுதி வந்து கொஞ்சம் கோணையாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இடுப்பு பகுதி ஒரே மாதிரி இருக்கா நம்மளுடைய பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் அப்படிங்கிறத நான் வந்து செக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணணும். இப்போ கழுத்துடைய பகுதி செக் பண்ணினதுக்கு பிறகு ஆம் பகுதி ரொம்பவுமே முக்கியம். இந்த மாதிரி நம்ம வச்சதுக்கு பிறகு ஸ்டிச்சிங்க்கு முன்னதாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு டிராயிங் இருக்கா அப்படிங்கிறத நம்ம சரி பார்க்கணும். இப்படி இருந்தால் தான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸும் நம்ம ட்ரா பண்ணியிருக்கிறது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இதை இந்த செக்கிங்லாம் பண்ணி முடித்ததுக்கு பிறகு முன்பக்க கழுத்து இருக்கு இல்லைங்களா, இது வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் கரெக்டான அளவில் மிஸ்டேக் இல்லாமல் நம்ம வந்து வரைகிறதுக்கு அந்த சுருக்கங்கள் இல்லாமல் கழுத்துடைய வளைவு கரெக்டான சேஃபில் வருதாங்கிறது அந்த இடத்துல இருக்கிற சுருக்கத்தை வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். சுருக்கத்தை நம்ம கவனிக்காமல் ட்ரா பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து ஒன்று கழுத்து ரொம்ப பெருசாக வந்துடும், இல்லாட்டி கழுத்து ரொம்ப சிறுசாக வந்துடும். அந்த இடத்துல சுருக்கம் இல்லாமல் ப்ளைனாக கழுத்துடைய சேஃபுக்கு தகுந்த மாதிரி நம்ம நீட்டாக எடுத்து வச்சுட்டாலே நமக்கு அளவு ப்ளவுஸுடைய கழுத்துடைய அளவு அதே அளவில் வந்துடும். இப்போ எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சுக்கு ஊக்குப்பட்டியில் கொடுத்துருக்குற அளவை நான் வந்து மடித்து வச்சுக்கிறேன். 1/4 இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டான ஒரு கோடு போட்டுக்கிறேன். இந்த அளவு நமக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு கரெக்டான அளவு கொடுக்கும். இந்த மார்க்கிங்கை கரெக்டாக பண்ணினதுக்கு பிறகு இப்போ முன் ஊக்குப்பட்டியுடைய அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ வந்து சரியான அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 இன்ச் இருக்குது. நமக்கு கழுத்து பக்கத்துக்கும் சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கும் பட்டியுடைய ஸ்டிச்சிங் பகுதிக்கு 3 பக்கம் சேர்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு 3/4 இன்ச்சுலேருந்து 1 இன்ச்சு வேணும். நம்ம 1/2 இன்ச்சுக்கு சென்டர் டாட் பிடிக்கிறதுனால நான் வந்து 1 இன்ச்சு சேர்த்து 5 இன்ச்சுக்கு மொத்தமாக மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் கப்பு டாட் இருக்குது இல்லைங்களா, அங்கேருந்து நம்ம அப்படி ஸ்ட்ரைட்டாக டேப்பு வச்சு பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து கம்மியாக அளவு கிடச்சிரும். அப்போ வந்து நமக்கு பஸ்ட் பகுதி வந்து அழுத்தின மாதிரி இருக்கும். அதனால் ஷோல்டர் பக்கத்துலேருந்து சென்டர் டாட்டுடைய ஸ்டிச்சிங் முடிகிற ஓரத்தில் டேப்பை பிடிச்சிட்டு திரும்பவும் நம்ம வந்து சென்டர் டாட்டுடைய ஸ்டிச்சிங் வரைக்கும் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக 14.25 இன்ச் வருது. இப்போ அதே 14.25 இன்ச்சுக்கு வந்து சென்டரில் நம்ம வந்து டேப்பை வச்சு 14.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க்கிங் முடித்ததுக்கு பிறகு அளவு ப்ளவுஸில் இருந்து ஃபஸ்ட்டு டாட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்காங்க, 4 இன்ச்சா 3.5 இன்ச்சா 3 இன்ச்சா அப்படிங்கிறத வந்து நம்ம வெளி பக்கத்தில் மார்க் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பட்டி பீஸ்க்கு ஜாயிண்ட் கொடுத்துருக்கறனால ஒரு 1/4 இன்ச் வந்து டேப்பில் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம மார்க் பண்ணால் நமக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விடும்போது பார்த்திங்கன்னா 4 இன்ச் வருது. நம்ம மார்க் பண்ண இடத்துலேருந்து சென்டர் டாட்டுடைய உயரம் நம்ம மார்க் பண்ண இடத்த நோக்கி 4 இன்ச்சுக்கு நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணினதுக்கு பிறகு சென்டர் டாட்டுடைய அகலம் இருக்குது இல்லைங்களா, இந்த அகலம் வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சு அளந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ கிராஸாக அளந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் வருது. இந்த 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்த 1.5 இன்ச் எப்படி நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுப்புடைய சைடு ஜாயிண்ட்டுக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக டேப்பு அல்லது ஸ்கேலை வச்சு 1.5 இன்ச் வந்து வர்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணணும். அப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது கோணல் மாணலாக இல்லாமல் கரெக்டாக வரும். அதே மாதிரி மூணாவது டாட்லேருந்து நமக்கு வந்து கொஞ்சம் 32 இன்ச்சுக்கு மேலே போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 7.5 இன்ச் வந்து பட்டியுடைய நீளத்துக்கு இருக்கணும். இப்போ 7.5 இன்ச் அப்படிங்கிறது இந்த சென்டர் டாட்டுடைய ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணதை விட ஒரு 1/2 இன்ச் வெளியே வருது. இந்த மாதிரி கீழ் பக்கத்தை நம்ம ட்ரா பண்ணும்போது இதை கவனித்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இந்த சென்டர் டாட்டுடைய வளைவை வந்து நம்ம கொடுத்துர்லாம். நான் வந்து இது நார்மலாக இவங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுனால எப்போவுமே இந்த டாட்டையெல்லாம் வந்து சின்ன சின்ன அளவுகளை டேப்பை வச்சு அளக்க மாட்டேன். எனக்கு வந்து சென்டர் ஸ்பேஸ் வந்து 1.5 1.5 இன்ச்சு கேப் 3 டாட்டுக்கும் இடையில இருக்கணும். இந்த மாதிரி நான் மார்க் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியிலேருந்து வர்ற இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் குழிவாக நான் மார்க் பண்ணிக்குவேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடுப்பு பகுதியிலிருந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு முன்னதாகத்தான் அந்த 1/4 இன்ச்சை வளைச்சி இந்த மாதிரி கட் பண்ணுவேன். ஏன்னா அந்த அக்குள் பகுதியில் மட்டும்தான் நமக்கு சுருக்கம் இருக்கக்கூடாது. அதனால் அந்த இடத்த மட்டும் மெயின் பண்ணி ஒரு 1/4 இன்ச்சை வளைச்சி மார்க் பண்ணிக்குவேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியில் வர இடத்த ஸ்டிச்சுக்காக நான் மார்க் பண்ணி காட்டுறேன். அடுத்ததாக ஊக்குப்பட்டியில் வர இடத்தையும் மார்க் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான கப் ஷேப் வந்து நமக்கு வரும். நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸில் வந்து டேப்பை வச்சு மெஷர்மெண்ட் எடுத்து 3 டாட்டையும் புதுசாக கட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேப்பை வச்சு அளவு பார்த்தே நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சென்டர் டாட்டை அடையாளப்படுத்துறதுக்காக ஷோல்டர் பக்கத்துலேருந்து பிடிச்சு தான் நான் வந்து கீழ் பக்கத்தில் இப்படி அடையாளப்படுத்துவேன். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி அடையாளப்படுத்தும் போதே மேலே கீழே இருந்தது அப்படிங்கும்போது கட்டிங்லேயே சரி பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டி கட் பண்ணுறதுக்காக நான் வந்து எக்ஸ்ட்ரா இருந்த மிச்ச கிளாத்தை எடுத்திருக்கேன். இப்போது அளவு ப்ளவுஸில் இருக்கிற முன்பக்க பட்டியுடைய உயரத்தை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டிச்சிங்லேருந்து இது வந்து லைனிங் கிளாத் அப்படிங்கிறதுனால நமக்கு கீழ் பக்கத்தில் வந்து எக்ஸ்ட்ரா அளவு விட வேண்டியதில்லை. மேல் பக்கத்தில் மட்டும் ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்தணும். கீழ் பக்கத்தில் வந்து சரியான அளவு எடுத்துக்கலாம். இப்போ கீழ் பக்கத்துலேருந்து மேல் உயரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 3.25 இன்ச்சுக்கு கரெக்டான உயரம் இருக்குது. இப்போ 3.25 இன்ச்சுக்கு ஸ்டிச்சோடு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மார்க்கிங் பண்ணினதுக்கு பிறகு தான் நம்ம வந்து அடுத்த மார்க்கிங் வந்து சென்டர் டாட் வருது இல்லைங்களா, அந்த உயரத்துக்கு கீழே வந்து எப்படியுமே இந்த கார்னர்லேருந்து ஒரு 1/2 இன்ச் 1/4 இன்ச் வந்து நமக்கு உயரம் வந்து கம்மியாக தான் வரும். அதனால் அந்த சென்டர் டாட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச் நமக்கு வந்து உயரம் இருக்குது. ஃபஸ்ட்டு டாட்டுடைய உயரம் வந்து 3.25 இருந்தது, அடுத்தது 3 இன்ச் இருக்குது. அடுத்ததாக இடுப்புடைய ஓர பக்கத்தில் பட்டியுடைய உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3.25 இன்ச் இருக்குது ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து. இந்த 3.25 இன்ச்சை நம்ம வந்து இடுப்புடைய ஓர பக்கத்துக்கு நம்ம வரைஞ்சிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டியுடைய நீளத்தை நம்ம வந்து மார்க் பண்ணணும். பட்டியுடைய நீளம் வந்து மொத்தம் 11 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். பட்டி வந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட தப்பில்லை, ஆனால் கம்மியாக இருக்கக்கூடாது. இப்போ நான் ட்ரா பண்ண அந்த புள்ளியை அப்படியே கரெக்டாக சேஃப் கொடுத்து வரைஞ்சாச்சு. இப்போ இதை கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். பட்டியுடைய முன்பக்கத்தை அடையாளப்படுத்துறதுக்காக முன்பக்கத்தில் இந்த மாதிரி சிறுசாக ஒரு கட்டிங் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண கிளாத்தையெல்லாம் ஒரே மாதிரி எடுத்து வச்சிடலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.